Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம W N S work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வெரி லிமிட்டட் போஸ்ட் தான் கேட்டிருக்கிறாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. இல்லைனா அப்ளை பண்ணுற லிங்க் வந்து க்ளோஸ் ஆகிடும். நேச்சர் ஆஃப் the job பொறுத்த வரைக்கும் அசோசியேட், சீனியர் அசோசியேட் ஆப்ரேஷன் கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு ஆறு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கண்டிப்பாக பேச தெரியணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட், பிஸ்னஸ் ரிலேட்டடாக நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷருக்கு வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் ப்ராசஸில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை இன்டர்வியூவில் ஹைலைட் பண்ணி சொல்லுங்கள். மேபி அந்த சேலரி வேரி பண்ணி தருவாங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ராமாபுரம், சென்னையில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்கிறாங்க. உங்களுடைய நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய ரெஸ்யூம் தான் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வாக்கின் இன்டர்வியூ எங்கே வரணும்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்டாக சென்னையில் தான் நீங்கள் நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் செலக்ட் ஆகிட்ட அப்புறம் கம்ப்ளீட்டாக உங்களுடைய ஒர்க் வந்து வீட்டிலேருந்தே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபாஸ்ட்டாகவும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.